வணக்கம் MKBD 360 நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது கத்தாரில் இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷன். அதாவது கத்தாரில் வந்து மெட்ரோ ஸ்டேஷன் வந்து ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுதான் வந்து கத்தாருடைய metro station. Qatar metro station பக்கத்துலேயே வந்து பஸ் ஸ்டேஷனும் இருக்குது. இந்த மெட்ரோ ஸ்டேஷனுடைய பேர் வந்து அல் வக்ரா மெட்ரோ ஸ்டேஷன். இங்கேருந்து நான் வந்து இப்போ தோஹாவுடைய மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போகிறேன். 3 டைப் ஆஃப் மெட்ரோ ஸ்டேஷன் வந்து இங்கே இதில் இருக்குது கலரில். இப்போ இந்த மெட்ரோ ஸ்டேஷன் அல் வக்ராவிலேருந்து லுசைலுங்கிற பகுதி வரலும் போகும். நம்ம அல்வக்ரா மெட்ரோ ஸ்டேஷன் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். பார்க்குறதுக்கு ஏர்போர்ட்டோட இன்னும் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். நம்ம உள்ளே வந்து அதுவும் இங்கே மெட்ரோ ஃபேர்லாம் வந்து ரொம்ப கம்மி தான். அதாவது ஒரு டைம் நம்ம ஒன் டே ஒரு நாள் மட்டும் போகிறதா இருந்தால் ஒன் டே பாஸ்ன்னு ஒன்று இருக்குது. அந்த ஒன் டே பாஸ் எடுத்துட்டோம்னா நம்ம அப் டு 24 ஹவர்ஸ் 24 மணி நேரம் வரலும் எங்கே வேணாலும் போயிட்டு வந்துக்கலாம். எத்தனை தடவை வேணாலும் போயிட்டு வந்துக்கலாம். அந்த மாதிரி இது. அதே மட்டும் 30 நாளைக்குள்ளே பாஸ் தனியாக விற்கிது. அந்த 30 நாள் பாஸ் வாங்கிட்டோம்னா 30 நாளில் நம்ம எத்தனை டைம் வேணாலும் மெட்ரோவில் போயிட்டு வரலாம். இத்தனை முறை தான் நம்ம ஏறணும்னு கணக்கு கிடையாது. இங்கே தான் வந்து டிக்கெட் வாங்கக்கூடிய இடம். இந்த மெஷினில் வந்து நம்ம பணத்தை டெபாசிட் பண்ணோம்னா கார்டு வந்து உடனே வெளியில் ரிலீஸ் ஆயிரும். தெரியலனாலும் அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்கள வச்சு கூட நம்ம வாங்கிக்கலாம். இங்கே வேலை செய்கிறவங்கள்ட்ட உள்ளே டேக் பண்ணிவிட்டு என்ட்ரானதும் பார்த்திங்கன்னா மெட்ரோ ஸ்டேஷன் உள்ளே போயிடலாம். மெட்ரோ ஸ்டேஷன் உள்ளே போகிறதுக்கு எஸ்கலேட்டர், அதாவது எஸ்கலேட்டர் இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது. இப்போ நம்ம வந்து லிஃப்ட்லேயே போயிடலாம். எஸ்கலேட்டர் ரொம்ப பெருசாக இருக்கும், ட்ரெயின் போயிடும் அதில் போய் போகிறது கடையில். மெட்ரோ கார்டு வந்து 3 டைப்பாக கொடுக்குறாங்க. அதாவது ஒன் டைம் பாஸு, அதாவது ஒரு சிங்கிள் ஜேர்னி பாஸ் வந்து 2 ரியால். அதே வந்து ஒன் டே பாஸ் வந்து 6 ரியால். அந்த சிங்கிள் ஜேர்னி பாஸ் வந்து ஒரு தரம் ஒரு ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷனுக்கு போயிடலாம், அவ்வளோதான், அதோட கட் ஆயிரும். அந்த ஒன் டே பாஸுங்கிறது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வேணாலும் எத்தனை மெட்ரோ ஸ்டேஷனில் வேணாலும் ஏறி இறங்கிக்கலாம், 6 ரியால் தான். அதே நாளைக்கு 30 நாளைக்குள்ளே பாஸ் இருக்குது. அது வந்து 110 சம்திங் ரியால் வரும்னு நினைக்கிறேன். அது வந்து நம்ம மொத்தத்தில் ஒரு மாதத்துல எத்தனை டைம் வேணாலும் போய்க்கலாம். அந்த மாதிரியான 3 டைப் ஆஃப் கார்டு கொடுக்குறாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து ஒரு தரம் அதிகமாக மெட்ரோ யூஸ் பண்ணுறதுலங்கும்போது நம்ம அந்த ஒன் டே பாஸ் எடுத்துக்கிறது பெட்ரு. ஏன்னா ஒன் டேயில் நம்ம எங்கே வேணாலும் அந்த கத்தாரில் தோஹாக்குள்ளே போயிட்டு வர முடியும். எந்த ஸ்டேஷனில் ஏறி இறங்கினாலும் நமக்கு வந்து அந்த ஒன் டே பாஸே போதும். இதுதான் மெட்ரோ வந்து ரயில். உள்ளே வந்து ஃப்ரீ வைஃபை காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறாங்க ஒரு 30 மினிட்ஸு. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு டைம். நீங்கள் எத்தனை டைம் நாளைக்கு அதே நேரத்தில் இப்போ இன்றைக்கி நீங்கள் 2-3 ஸ்டேஷனில் ட்ராவல் பண்ணாலும் அந்த 30 மினிட்ஸ் காம்ப்ளிமெண்ட்ரியோட முடிஞ்சிடும். அதுக்கடுத்து அடுத்த நாள் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது தான் அந்த காம்ப்ளிமெண்ட்ரி ஆட் ஆகும். ஒரு நாளைக்கு 30 மினிட்ஸ் காம்ப்ளிமெண்ட்ரி. உள்ளே வந்து சார்ஜ் போடுறதுக்கு சார்ஜிங் போர்ட்லாம் இருக்குது. சீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக அழகாக செட் பண்ணியிருப்பாங்க. டிரைவர்லெஸ் மெட்ரோ தான் இங்கே வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதாவது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சென்னை, துபாய், மங்களூர், கொச்சினில் போலவே இங்கேயும் மெட்ரோ வந்து இடையில வந்து ஜங்ஷன் மெட்ரோ தனியாக இருக்குது. அதாவது நம்ம வேறு ஏரியாவுக்கு போகணும்னா ஒரு சில இடங்கள்ல அந்த மெட்ரோவே அனௌன்ஸ் பண்ணும், இந்த இடத்துல இறங்கி வேறு ஒரு மெட்ரோ மாறிக்கங்கன்ட்டு. அதுக்கு நம்ம கார்டு டேக் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே அங்கிட்டே மாறிக்கலாம். மாறும்போது அடுத்த மெட்ரோவுக்கு போயிடலாம். உதாரணத்துக்கு இப்போ அல்வக்ராவிலேருந்து ஏர்போர்ட்டு போகணும்னா அல்வாக்ராவிலேருந்து மெசமயிர் அப்படிங்கிற இடத்துல இறங்கி அங்கே உள்ள ஒரு மெட்ரோ ஏறினோம்னா நேராக நம்ம ஹமாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் கொண்டு போய் விட்டுரும். இந்த ஒரு மெட்ரோ வந்து ஸ்ட்ரைட்டாகவே இது வரலும் போகும், லுசைல் வரலும் போகக்கூடியது. லுசைல் தோஹா தான் வந்து இங்கே பெரிய சிட்டியில் உள்ள இடம். நம்ம அல்வாக்ராங்கிறது வந்து இந்த ஃபுட்பால் ஸ்டேடியம் கட்டும்போது இருந்த இடம். அதுக்கு பக்கத்தில் தான் நான் தங்கியிருக்கேன். ஸோ அதனால் அங்கேருந்து எனக்கு இந்த மெட்ரோ வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதாவது நான் எங்கே போகிறதுக்காக இருந்தாலும் உள்ளே வந்து மெட்ரோ ஸ்டேஷனில் வந்து இப்போ நான் இறங்கிட்டேன். அதாவது அந்த டிஎஃப்சிசிங்கிற மெட்ரோ ஸ்டேஷன் தான் வந்து தோஹாவுடைய சிட்டிக்குள்ளே போகக்கூடிய தோஹா சிட்டி சென்டருக்குள்ளே மெட்ரோ ஸ்டேஷன். இங்கே இறங்கினோம்னா நம்ம அடுத்து வெளியில் எக்ஸிட் ஆன உடனே வந்து எதிர்த்த மாதிரியே வந்து நமக்கு வந்து தோஹா சிட்டி சென்டர் தான் இருக்கும். அதனால் வந்து தோஹா சிட்டி சென்டரோட கனெக்டான ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் அது. மெட்ரோ ரயிலில் வந்து ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் அந்த என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக டிசைன் பண்ணியிருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கிளாஸ்லேயே வந்து பண்ணியிருக்கிறாங்க அந்த மெட்ரோ ஸ்டேஷனு. அந்த இதெல்லாம் பார்க்க ரொம்ப அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இதான் டிஎஃப்சிசி. இந்த டிஎஃப்சிசியில் இருந்துட்டு நம்ம மேலே ஏறினோம்னா சிட்டி சென்டர் வந்துடும். இங்கேயும் வந்து நம்ம கார்டை டேக் பண்ணிவிட்டு நம்ம வெளியே ஏறிட வேண்டியது தான். உள்ளே வந்து ஃபெசிலிட்டின்னு பார்த்திங்கன்னா prayer room, toilet, baby napkin change பண்ணுற ரூமு, அதாவது பேம்பர்ஸ் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுற ரூமுன்னு சொல்லி தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க. டாய்லெட்லாம் அவ்வளோ நீட்டாக அண்ட் க்ளீனாக இருக்கும். அதே மட்டும் ப்ரேயர் ஹால் தனியாக இருக்குது. ப்ரேயர் ஹால் உள்ளே வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே வச்சுருக்கிறாங்க. உள்ளே ஏடிஎம், மினிமார்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதாவது நான் இது வரலும் பெங்களூர், கொச்சி மெட்ரோ, சென்னை, துபாய்ன்னு சொல்லி பல இடங்களில் ட்ராவல் பண்ணாலும் கத்தாரில் உள்ள மெட்ரோ வந்து எனக்கு அந்த ஒன் டே பாஸ் ஃபெசிலிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. காரணம் நம்ம அந்த ஒரு நாளைக்கு அங்கேயும் எல்லா ஊர்லேயும் அந்த ஒன் டே பாஸ் இருக்குது. இருந்தாலும் இப்போ துபாயிலலாம் வந்து நம்ம 25 திர்ஹாம்ஸ் கொடுத்து அந்த இதை வாங்கணும், ஒரு நோல் கார்டு. அங்கேயும் ஒன் டே பாஸ் இருக்குது. அதே மாட்டம் சிங்கிள் ஜேர்னி பாஸையும் துபாயிலையும் இருக்குது. இருந்தாலும் வந்து இப்போ சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த ஸ்டேஷன்லேருந்து எந்த ஸ்டேஷன் போகிறோமோ அது வரலும் தான் வேலிடிட்டி. கொச்சி, சென்னை, பெங்களூர்லலாம். இங்கே போல் வந்து ஒரு ஒன் டே பாஸ் மட்டும் அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதாவது இது வந்து கம்மியாக தெரியுது. இங்கே 6 ரியால் அப்படிங்கிறது வந்து ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். இன்னும் அதிகம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த 6 ரூபாயில் 6 ரியாலில் நீங்கள் டோட்டலாக ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் மெட்ரோவில் போய்ட்டு வந்துட முடியும். ஃபுல்லாக வந்து பெரிய ஷாப்பிங் மால் மட்டும் கடையெல்லாம் இருக்குது. நிறைய ஃபுட் கோர்ட்டு, கடைகள், mini mart, confectionery, sweet stall இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் மெட்ரோ ஸ்டேஷன்லேயுமே பொதுவாக இருக்கிறது தான்.
துபாயிலையும் இந்த மாதிரிலாம் இருக்கும். எக்ஸ்சேஞ்சு, அப்புறமா லூலு மினி மார்ட் இந்த மாதிரி. ஸோ இருந்தாலும் இங்கே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையாலுமே துபாய் மெட்ரோ வந்து போலவே தான் கத்தார் மெட்ரோவும் நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. நீங்களும் கத்தாரில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக மெட்ரோவில் போய்ட்டு ஒரு தரம் பாருங்கள். மெட்ரோவில் வந்து ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு இந்த நெருக்கடி இருக்காது. டிராஃபிக்கில் நின்று சிக்னலில் போகக்கூடிய வந்து அந்த ஒரு இதிலேருந்து நம்ம எஸ்கேப் ஆகிக்கலாம். அதாவது ஏன்னா டிராஃபிக்கில் அங்கங்கே சிக்னல் இருக்கும். மெட்ரோங்கும்போது ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போய் இறங்கிடலாம். அதே போல் மெட்ரோ கனெக்டிங் பஸ்ஸும் நிறைய இருக்குது. அந்த பஸ்ஸும் வந்து மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து இறங்கி அந்த நியர்பை பஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் விடுறதுக்கும் வச்சுருக்குறாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.